அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இது ஒரு சிறப்பு பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கும்பராசியை பத்தி கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் ஒன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நிகழ இருக்கு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மூன்றாம் தேதியும் வாகிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏழாம் தேதியும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார். செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார். அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலையும் இருக்கார். இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு வர்க்கோத்தமம்னு பேர். இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர், யோக பலன்களை கொடுப்பார். அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோல இரண்டு பாகமா பலன் கொடுத்திருக்கோம். ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்ட்லையும், வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு பத்தாம் பாவகாதிபதியும் முயற்சி ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் ஆறாம் பாவகம் ருணரோக சத்ருஸ்தானத்துல நீச்சமாயிருக்க. உங்க சுயஜாதகத்துல செவ்வாயுடைய தசாவோ புத்தியோ அந்தரமோ நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். பொதுவான பலனா சொல்லணும்னா இந்த காலகட்டம் உறவுகளுக்கு நல்லா இருக்காது. அதாவது மூளை சார்ந்த பணிகள், உதாரணத்துக்கு பேசி பேச்சு சார்ந்த துறையில இருக்கவங்க, பேசி சம்பாதிக்கிறவங்க, கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் போன்ற ஆவணங்கள் மூலமா சம்பாதிக்கிறது, பயணங்கள் பண்றது, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம ஒருத்தவங்களை சந்திக்கிறதுக்காக பயணங்கள் பண்றது, இளைய சகோதர வகையில இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு, ரத்தம் சார்ந்த உறவு, பெற்றோர்கள் வழி உறவு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு சற்று நெகட்டிவா இருப்பார் இந்த செவ்வாய். அப்போ உங்க சுயஜாதகத்துல யாருக்கெல்லாம் செவ்வாயுடைய தசாவோ புத்தியோ அந்தரமோ நடக்குதோ இந்த காலகட்டத்துல உறவு சார்ந்த ஈடுபாடுகள், உறவு சார்ந்த எதிர்பார்ப்புகள், திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கா பழகிறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறது நல்லது. அதிகம் எதிர்பார்க்க கூடாது. நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் உறவு சார்ந்த வகையில ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அதே நேரத்துல பொருள் சார்ந்த விஷயங்கள்ல நல்லது பண்ணும். இரண்டாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கும் கிரகங்களாகட்டும், ஆறாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் ஆகட்டும் சாரம் வாங்கி இருக்கிறது.
இப்போதைக்கு குரு சனி சாரம் புனர்பூசத்திலிருந்து பயிற்சியாகி இப்போ பூசம் நட்சத்திரத்துக்கு வந்துட்டார் செவ்வாய். இந்த காலகட்டம் வேலை ரீதியா, நம்ம செய்யும் சர்வீஸ் ரீதியா, நம்ம செய்யும் உடல் உழைப்பு சார்ந்த வேலை ரீதியா, உற்பத்தி சார்ந்த துறைகள், இதுலலாம் நமக்கு இன்கம் சோர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். பல வகையிலையும் பல தொழில்கள் வரும். ஒரு சிலருக்கு நாலஞ்சு தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான்கைந்து தொழிலுமே சிறப்பா நடந்துட்டு இருக்கும். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், ரியல் எஸ்டேட் ஆகட்டும், பல் மருத்துவம் ஆகட்டும், விவசாயம் ஆகட்டும், பில்டிங் மெட்டீரியல் சேல்ஸ் பண்றவங்களா இருக்கட்டும், ட்ரேடிங் ஆகட்டும், கெமிக்கல் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இந்த மாதிரி அத்தனை துறைகளும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ இந்த மாதிரியான ஃபீல்டுல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை மூலம் உங்களுக்கு தனவரவு சிறப்பா இருக்கும். வேலையிலையும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்கள் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் எழுதுறதுல நமக்கு வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்துல செவ்வாயுடைய அந்தரம் நடந்தா கூட போதும், இல்ல புத்தி நடந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கடன் கிடைக்கும், எளிதா கடன் கிடைக்கும். ஒரு பில்டிங் வீடு கட்டுறோம், இடம் வாங்குறோம், லோன் போடுறோம் அப்படின்னா அதுக்குண்டான சாதகங்களை இந்த காலகட்டம் உண்டாக்கி கொடுக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல சில நெகட்டிவ்ஸ் வரும். அது ஏன்னா நம்ம ஜனன கால ஜாதகப்படி செவ்வாய் ஒருவேளை நமக்கு கெட்டவரா இருந்தா, சனியும் கெட்டவரா இருந்தா, அதாவது எட்டாம் பாவகம் பனிரெண்டாம் பாவகம் உபநட்சத்திரமா இந்த இரண்டு கிரகங்கள் வந்தா இந்த காலகட்டம் இந்த சொல்லக்கூடிய பலன்கள் பெரிய அளவுல நன்மையான பலன்கள் இல்லாம ரிவர்ஸ்ல உங்களுக்கு கெடு பலன்கள் அதிகம் கொடுக்கும். அதாவது பாதிப்பான பலன்கள் அதிகம் கொடுக்கும். உற்பத்தி சார்ந்த துறையிலையும் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வேலை நடக்கும், ஆனா அதுல பெருசா லாபம் இருக்காது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அல்லது எந்திரங்கள் பழுதாகி அதுக்காக வேற ஏதாவது தாமதம் ஆகிறது, சர்வீஸ் பண்றது, அதுக்காக முதலீடுகள் பண்றது, இந்த மாதிரி சிரமங்களை கொடுக்கும். ஆக மொத்தம் நமக்கு நம்ம ஜனன கால ஜாதகப்படிதான் கோச்சாரமும் செயல்படும். நம்ம ஜனன கால ஜாதகத்துல செவ்வாயோ சனியோ எட்டு பனிரெண்டாம் இட உபநட்சத்திரமா இல்லாம இருந்தாலே உங்களுக்கு தொழில் ரீதியா பண ரீதியா நல்லா இருக்கும். உறவுகள் ரீதியா கொஞ்சம் சுமாரா இருக்கும். இப்ப தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும்போது உறவு ரீதியா பெருசா கேள்விகள் இருக்காது. இப்ப நீங்க உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சிகள் செய்யறது வேண்டாம். ஏன்னா இந்த இரண்டாம் பாவகமும் ஆறாம் பாவகமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலையும் அந்யோன்யத்தையும் கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலை பாக்குறீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே வேலை ரொம்ப பிஸியா இருக்கும். ஆனா அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு சிறப்பா இருக்காது. இந்த காலகட்டங்கள்ல குலதெய்வ கோவிலுக்கு போறது, தெய்வ அனுகூலங்களை அதிகப்படுத்துறது, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு போறது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல இறங்குறது, தந்தை வர்க்கம் சார்ந்து நம்ம ஈடுபாட்டை அதிகப்படுத்தும். அது மூலமா ஒரு சிலருக்கு சில பெனிஃபிட்ஸும் வரும். ஆனா இப்ப நமக்கு ஆறாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் தசாபுத்தி அந்தரத்தின் மூலம் சனி அந்த இரண்டாம் இடத்தை இயக்குறார். இரண்டுல சனி இருக்கு. அதனால எந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம வேலையை ப்ராப்பரா செய்யறோமோ அதுக்கேத்த மாதிரி முன்னேற்றம் இருக்கும், பணவரவு அதிகரிக்கும், சேமிப்பு உயரும். செவ்வாய் நமக்கு தொழில் ஸ்தானாதிபதி, தொழில் கிரகம். அந்த தொழில் ஸ்தானாதிபதி நீச்சமானாலுமே இப்ப சனி சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யறார். அந்த சனி தனஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ வேலை சார்ந்த விஷயங்கள்ல எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் மட்டும் இல்லாம பண சேமிப்பும் உயரும். உங்க ஜனன கால ஜாதகப்படி செவ்வாயுடைய தன்மையை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எந்த மாதிரி உபநட்சத்திரமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல சுயஜாதகத்துல உங்களுக்கு செவ்வாய் சனி சரியில்லாம இருந்தா வேலை சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை கண்டிப்பா ஏற்படுத்துவார். கூடவே உறவு சார்ந்த விஷயங்கள்லையும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிகள் செய்யாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகள் ஏற்படாது, பிரச்சனைகள் வராது. நமக்கு தொடர்ச்சியா பணம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா கடன் வாங்கினா அந்த வருமானத்தை வச்சு நம்ம கடன் அடைக்கலாம், ஓகே. ஆனா வருமானமே நமக்கு இல்ல, கடனை கட்டுறதுக்கான வழியே சோர்ஸே நமக்கு இல்ல அப்படின்னும் போது கடன் வாங்கினா எப்படி அந்த கடனை கட்ட முடியும்? அது சுமையா தானே இருக்கும். அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இந்த காலகட்டத்தை நீங்க சரியா கடந்து போகணும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமி சார்ந்த பலன்களை கொடுப்பார். கடகராசியில அவர் நீச்சமாறார். நவாம்சத்திலையும் வர ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் அதே கடகராசியிலிருந்து வர்க்கோத்தம பலனையும் சேர்த்து கொடுக்கிறார் என்னும் போது ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துல ஏற்கனவே செவ்வாயினால நோய் தாக்கம் உங்களுக்கு இருக்குங்கிறவங்களுக்கு ஆறு பனிரெண்டாம் இட தொடர்பு இருந்தா இல்ல ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்பு இருந்தா அதுல ஹெல்த் ரீதியாவோ விபத்து ரீதியாவோ ஏதோ ஒரு வகையில மருத்துவ செலவுகளை கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே உங்க ஜனன கால ஜாதகப்படிதான் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இதுவரைக்கும் சொன்ன பலன்கள் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள். இனி வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் தனிச்ச நிலையில நீச்சமா இருக்க செவ்வாய் என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாருங்கிறத பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு மூன்று பத்துக்குரிய செவ்வாய் ஆறாம் பாவகத்துல நீச்சமாறதுனால வெற்றி கிடைக்கிறதுல தாமதம் இருக்கும். நிரந்தர வெற்றி கிடைக்காது, டெம்பரவரியான வெற்றி, சிறிய வெற்றிகள் கிடைக்கும். எதிலும் சற்று பொறுமை நிதானம் தேவைப்படும். இளைய சகோதர அல்லது சகோதரிக்கு வீழ்ச்சி உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை இழப்பு, குடும்பத்துல பிரச்சனை, இந்த மாதிரி அமைப்புகள் உங்க சகோதர சகோதரிகளுக்கு ஏற்படலாம். சகோதர சகோதரிகளுடைய திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். ஆனாலும் உங்க பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கார் சுக்கிரன். ஆனா தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் பாவகாதிபதி நீச்சமாறதுனால வருமானத்துக்கு குறைவு இருக்காது. ஆனா சிலருக்கு வேலை இழப்பு, தொழில்ல தொந்தரவுகள், இழப்புகள் ஏற்படலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல தவறுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கெரியர் பேஸ்டு சற்று தடுமாற்றம் ஏற்படலாம். வேலையில சிலருக்கு மன உளைச்சல் உண்டாகலாம். சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படலாம். எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகரிக்கும். குறிப்பா நீங்க வழக்கு ஏதாவது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல சற்று கவனமா இருந்துக்கிறது நல்லது. வழக்கு சார்ந்த விஷயங்களால சில தொந்தரவுகள் ஏற்படலாம். ஆறாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாறதுனால உங்களுக்கு வெற்றிகள் வருவது தாமதமாகும் அல்லது வெற்றி வராமலே போகலாம். நீங்க எதிர்பார்க்கும் நல்ல செய்திகள் வருவதில் இழுபறி நிலை இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மே பதினான்காம் தேதி வரைக்கும் எந்த பாதிப்பும் பெரிய அளவுல இருக்காது. வருமானத்துக்கும் பாதிப்பு இருக்காது, ஆரோக்கியத்திலையும் பாதிப்புகள் இருக்காது. ஆனா ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சியாகி மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பஞ்சமஸ்தானத்துக்கு பயிற்சியாகும் போது வியாபாரம் செழிப்படையும். ஆனா கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மே பதினான்காம் தேதிக்கு பிறகு சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இன்னொன்னு, உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து சனி நான்காம் இடம் சுகஸ்தானத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையா பாக்குறார். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் மீண்டும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் சார்ந்த பிரச்சனைகளால ஒரு சிலருக்கு மன அழுத்தம் காரணமா ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகரிக்கிறது.
எதிரிகள்னால உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படுறது, பயம் உண்டாகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவானுக்கு பகை கிரகமான செவ்வாய் ஆறுல மறைந்து நீச்சமாறுது. ஒரு வகையில நல்ல அமைப்பா இருந்தாலும் தசமஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சமாறுது, யோகாதிபதியான செவ்வாய் நீச்சமாறுது. அந்த அளவுக்கு நல்ல விஷயம் கிடையாது. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். தந்தை வழியில வருமானத்துல தொய்வு உண்டாகும். வேலை செய்யும் இடத்துல சிலருக்கு வேலை இழப்புகள் உண்டாகும். அதனால கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல செவ்வாயினால பிரச்சனைகள் வராம இருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யறது நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்லிட்டு வாங்க. எதிரிகளால உங்களுக்கு மன அமைதியற்ற சூழ்நிலையிலிருந்து விடுதலை கிடைக்கும் வாய்ப்பை அந்த சுப்பிரமணியர் உங்களுக்கு ஏற்படுத்தி வெற்றியை கொடுப்பார். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் தான் வேலை செய்யும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.